விஜய் தன்னோட பிஸ்னஸ் கூட லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு காவேரி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்க்குறதுக்காக ஓடி வந்தது யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சது? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ரொம்பவே ஒரு ஆசையாக வந்து விஜய் வந்து காவேரியை பார்க்குறதுக்காக வீட்டுக்கு ஓடோடி வந்தார். இவ்வளோ நாள் ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா பார்க்காம பேசாமல் தான் இருந்தாங்க. விஜய்க்கு ரொம்பவே இந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த டைமில் இந்த கேப்பில் தான் காவேரி மேலே ரொம்ப ரொம்பவே காதல் அதிகமாகிடுச்சு. இதுக்கு முன்னாடியும் காதல் இருந்தது, இப்போ பார்க்காத டைமில் இன்னும் வந்து விஜய்க்கு வந்து காவேரியை எப்போ பார்ப்போம், காவேரி கூட எப்போ பேசுவோம், காவேரி ஃபேஸை எப்போ பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஒவ்வொரு நிமிஷமும் வந்து தோணிகிட்டு இருந்தது. இப்போ வந்து எப்படியாவது இன்றைக்காச்சும் நம்ம காவேரியை பார்த்து பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டுக்கு அவ்வளோ ஆசையாக வராரு. வந்த விஜய்க்கு பார்த்திங்கன்னா பெரிய ஏமாற்றம் தாங்க. விஜய் வரும்போது காவேரி வந்து வீட்டில் இல்லை. ஏன்னா இங்கே காவேரி வந்து அங்கே ஆஃபீஸில் நடக்கிற பிரச்சனையை வந்து சரி பண்ணுறதுக்காக போயிடுறாங்க. இங்கே விஜய்க்கு இன்ஃபார்ம் பண்ண ஒருத்தவங்க தான் பார்த்திங்கன்னா விஜய் வந்து வர முடியாதுன்னு சொன்னனால இங்கே காவேரிக்குமே இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இங்கே காவேரி வந்து சரி இப்படியே விடக்கூடாது, இதனால் வந்து பிஸ்னஸ் லாஸ் ஆகிடும், அவரையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அவர் ரொம்ப பிஸியாக இருக்கார் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களே வந்து அந்த பிரச்சனையை சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கே ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. இங்கே வந்துட்டு விஜய் பார்த்திங்கன்னா காவேரி எல்லா பக்கமும் தேடிட்டு என்னதான் பார்த்தீங்கன்னா இந்த ராகினி காவேரியை பற்றி ஒன்றுக்கு ரெண்டாக தப்பாக விஜய்கிட்ட வந்து சொன்னாலுமே விஜய் அதை எதுவுமே பார்த்திங்கன்னா நம்பலைங்க. காவேரியை வந்து இந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து விட்டு கொடுக்கல. அவர் வந்து நம்புறதா இருந்தாலும் நம்பியிருக்கலாம். ஏன்னா அந்த ஒரு இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா ராகினி அப்படி இப்படி காவேரிக்கு உங்கள் மேலே அக்கறையே இல்லை, இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, ஆனால் வந்து காவேரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் அவன் வந்து இப்படி வெளியே போயிட்டா சுற்றுறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு ரெண்டாக என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அதெல்லாம் எனக்கு தெரியும், காவேரி எப்படிப்பட்டவன்னு தெரியும், நீயும் எப்படிப்பட்டவன்னு தெரியும், இந்த மாதிரி தேவையில்லாமல் வந்து எங்களுக்குள்ள குழப்பத்தை நீ வந்து உண்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை, உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினிக்கு வந்து தரமான பதிலடி விஜய் கொடுத்துறாரு. இதனால வந்து ராகினி அப்படியே வாயடைச்சு போயிட்டு நிற்கிறாங்க. தாத்தாவை வந்து நல்லா ராகினி இருந்து நல்லாவே திட்டி விட்டுறாங்க. இப்போ தாத்தா விஜய் ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இருந்துக்கிட்டு வந்து இங்கே நடக்கிற நிலைமையெல்லாம் தாத்தா வந்து எடுத்து சொல்லிகிட்டு இருக்காரு விஜய்கிட்ட. என்ன விஜய் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க, காவேரியை பற்றி உனக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லையா, நீ வாட்டில் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு உட்காந்துட்டா காவேரி வந்து என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து தாத்தா இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. ஆனால் விஜய் இருந்துக்கிட்டு தாத்தா என்னால் அங்கே சுத்தமாக ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல காவேரியை பார்க்காம கொள்ளாமல், எனக்கு ஒவ்வொரு நிமிஷமே காவேரி ஞாபகமாகவே இருக்குது, அதனால தான் வந்து நான் இங்கே வெண்ணிலாவை யாரையாச்சும் பார்த்துக்க சொல்கிறத இங்கே காவேரியை பார்க்குறதுக்காக வீட்டுக்கு வந்தேன் ஆசையாக, ஆனால் நான் எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்துட்டேன், காவேரி இல்லவே இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே ரொம்பவே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி விஜய் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட தாத்தா ஒரு மாதிரி ஷாக் ஆகுறாரு. அப்படியா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தாத்தா இருந்துக்கிட்டு விஜய் நல்லாவே கலாய்க்கிறாரு.
இப்போ தான் கிளம்பி போனேன் காவேரி, ஏதோ ஆஃபீஸில் ஏதோ சின்ன ப்ராப்ளமாகவே அதை போய்ட்டு சரி பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ என்கிட்ட தான் சொல்லிட்டு போனான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாத்தா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் ஒரு மாதிரி வந்து அப்படியா, எனக்கும் இன்ஃபார்ம் பண்ணாங்க, என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். நான் காவேரி பார்த்ததுக்கப்புறம் தான் எந்த வேலைனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். எனக்கு முன்னாடியே வந்து இங்கே காவேரி எங்கே போயிட்டாளா, காவேரிக்கு யார் தான் அந்த தகவல் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே விஜய் ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருக்காரு. நான் உடனே வந்து நான் ஆஃபீஸ்க்கு போய்ட்டு நான் காவேரியை பார்த்து பேசணும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்த உடனே விஜய் வந்து காவேரியை பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஆனால் வந்து தாத்தா இருந்துக்கிட்டு வந்து தடுத்துறாரு. வானா விஜய், நீ பார்த்தேன்னா சரியாக தூங்கிருக்கவே மாட்ட, ஃபுல் டே ஹாஸ்பிட்டலில் தான் இருந்திருக்க, பகல்லேயும் தூங்கியிருக்க மாட்டே, நைட்டும் கண் முழிச்சிருப்ப, இதோடையே வந்து நீ வந்து ஆஃபீஸ்க்கு போவேணா, நீ ரெஸ்ட்டே இல்லாமல் இருந்திருக்க, அதனால் வந்து நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு, அப்புறம் கூட நீ காவேரியை பார்த்து பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் வீட்டுக்கு தானே வரப்போகிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாத்தா இருந்துக்கிட்டு விஜய் கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் விஜயோட மனசு சமாதானம் ஆகுற மாதிரியே இல்லை. இல்லை இல்லை தாத்தா, நான் வந்து காவேரியை பார்த்து பேசியே ஆகணும், என்னால் இதுக்கு மேலெல்லாம் காவேரியை பார்த்து பேசாமலாம் இருக்க முடியாது, நான் அவளை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், இப்போ நான் அவளை பார்க்குறதுக்காக தான் இங்கே வந்து ஓடோடி வந்தேன், நான் போயிட்டு நான் ஆஃபீஸில் அவளை பார்த்து பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு பிடிவாதமாக இருக்கார். ஆனால் தாத்தா இருந்துக்கிட்டு அப்படி இப்படி நீ ரெஸ்ட் இல்லாமல் வந்து நீ எங்கேயும் போகணும்னா நல்லா தூங்கி எழுந்து நீ அப்புறம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயை வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. விஜயும் பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ரூமில் போயிட்டு தூங்குறாங்க. இங்கே ஆஃபீஸ்க்கு போனால் காவேரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எல்லாமே விசாரித்து அந்த ப்ராப்ளத்தை கொஞ்சம் சரி பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியோ பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கிற பிரச்சனைலாம் நம்ம காவேரி வந்து ஃபேஸ் பண்ணிடுறாங்க. நெக்ஸ்ட் இருந்துக்கிட்டு நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா விஜய் பற்றி அவங்க வந்து ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. விஜய் விட அதிகமாக காவேரிக்கு தான் வந்து ரொம்ப வந்து கஷ்டங்க. அந்தளவுக்கு வந்து தன்னோட லைஃபு போயிடுமோ, விஜய் இருந்துக்கிட்டு வெண்ணிலா பக்கம் போயிடுவாரோ, தன்னை மறந்துடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க வந்து ஒரு வேதனையில தான் இருந்துகிட்ருக்காங்க. நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கறது எப்பாடா விஜய் காவேரி ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்க பேசிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே டெய்லி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இப்போதைக்கு அந்த சீன் வரவே வராது போலங்க. நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அப்படி தான் தெரியுது. இவங்களுக்குள்ளே இன்னுமே டிஸ்டன்ஸ் ஆகிட்டேமே டிஸ்டன்ஸ் தான் வந்துட்டுருக்கும் போல். ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசிக்கிற மாதிரி தான் சீன் போயிட்டுருக்கு. இன்னுமே அந்த மாதிரி தான் வரும்னு நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு ஃபோனை பார்க்குறாங்க. ஃபோன் பார்த்தீங்கன்னா விஜய் தான் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து கையில் காவேரி பார்க்கும்போது வேறு ஒரு ஃபோன் வந்துடுது. அதை பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி இன்னுமே பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ இவர் வந்து நமக்கு வந்து கால் பண்ணவே மாட்டார் போல், நம்ம தான் வந்து இப்படி வந்து அவருக்காக காத்துட்ருக்கோம், ஆனால் அவருக்கு நம்மளோட நினப்பு சுத்தமாக இல்லை போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி காவேரி இருந்துக்கிட்டு அப்செட் ஆயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருந்துக்கிட்டு இங்கே ஹாஸ்பிட்டலுக்கே கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே வெண்ணிலாவுமே பார்த்து பேசுகிறாங்க. அந்த மாதிரி வந்து அந்த பக்கத்தில் நர்ஸுங்க கிட்ட இந்த மாதிரி நான் இவங்களை பார்க்குறதுக்காக தான் வந்தேன் வெண்ணிலா, இவங்க கூட இருக்கிற அவங்கள காணா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க.
யாரை கேட்குறீங்க, இவங்களோட ஹஸ்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நர்ஸு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்கவும் காவேரியோட மனசு அப்படியே பார்த்திங்கன்னா சுக்கு நூறாக உடஞ்சிருது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இன்னுமே அந்த நர்ஸுங்க ஒரு மாதிரி வந்து அப்படி இப்படி உண்மையாகவே அப்படிப்பட்ட ஹஸ்பண்டு கிடைக்கிறதுக்கு இவங்க ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும், அப்படி பார்த்துக்கிறாரு இவங்கள அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் இன்னொரு ஒரு நர்ஸ் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அவர் வந்து அவங்க அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட்லாம் இல்லை, அப்படி தான் சைன் போட்டிருக்காரு, நீ என்னடி இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும், அப்படி இருந்தாலுமே ஆனால் பார்த்துக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி தானே தெரியுது, அவர் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு இந்த பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே ரெண்டு நர்ஸுங்களும் பேசுகிறத பார்த்துட்டு காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தன்னோட புருஷன் வேறு பொண்ணு கூட வச்சு பேசுகிறது யாராலுமே தாங்கிக்க முடியாது. அதெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா காவேரி அப்படியே மனசு உடஞ்சி அங்கே நின்றுட்டுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நர்ஸுங்க இன்னும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவர் தூங்கக்கூட இல்லை, கண் முழிச்சு தான் வந்து இவங்களை பார்த்துட்டு இருந்தாங்க, ரியலி அவர் ரொம்பவே கிரேட் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நைட்டு கூட தூங்காமல் கண் முழிச்சு தான் இருந்திருக்காரு, ஆனால் ஒரு மெசேஜ் ஒரு கால் கூட நமக்கு பண்ணவே இல்லையே, அப்போ நம்ம நினப்பே வந்து விஜய்க்கு இல்லவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. விஜய் இருந்துக்கிட்டு தூங்கி எந்திரிச்சு நல்லா கிளம்பி வந்து வெளியே வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா சாரதாம்மா பாட்டி எல்லோரும் இருக்காங்க. விஜய் அவங்கள பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா காரை நிப்பாட்டிட்டு அவங்கள்ட்ட போய் பேசுகிறாங்க. அப்போ இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நான் இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன், வெண்ணிலா கூட ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், அவங்க அவளை வந்து வேறு யாரையாச்சும் பார்த்துக்க சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன் காவேரியை பார்க்குறதுக்காக, காவேரி அதுக்கு முன்னாடி வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டாலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நடந்ததை சொல்கிறாங்க. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு அப்படியா, எங்ககிட்ட எதுவுமே காவேரி சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாரதாம்மாவுக்கு ஷாக்காக இருக்குது. அப்படியா அவள் திடீர்னு வந்து தற்செயலாக போயிட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு விஜய் கிட்ட வந்து சில விஷயங்களை கேட்கலாம்னு சொல்லிட்டு வாய் எடுக்கிறாங்க. ஆனால் சாரதாம்மா இருந்துக்கிட்டு அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நான் காவேரியை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன், அவளை நான் பார்க்கவே இல்லை, அவளை ஃபஸ்ட்டு பார்த்து பேசணும், நாங்கள் ரெண்டு பேருமே வெளியே போக போகிறோம், கொஞ்சம் மகாபலிபுரம் வரைய போயிட்டு நல்லா கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு சாரதா கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட சாரதாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அப்படியா மாப்பிள்ளை போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, நல்லா சந்தோஷமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ரொம்பவே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து இன்னுமே ஆர்வமாக இருக்காங்க, எப்படா வந்து நம்ம காவேரியை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு போயிட்டு விஜய் பார்க்கும்போது காவேரி அங்கேயும் இருக்க மாட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் இருந்து காவேரி இருந்துக்கிட்டு எங்கேயோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு மனசு தாங்காமல் பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிட்டு போக போகிறாங்க. கொஞ்சம் தனிமையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போக போகிறாங்க. விஜய் வந்து தேடி அலைய போகிறாரு. இந்த மாதிரி சீன் தான் வந்து நடக்க போகுது. பார்க்கலாம். இந்த மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வெயிட் பண்ணி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.